இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து உங்களுக்கு நம்ம கேலக்ஸியை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி என் பேர் நான் சொல்கிறேன், என் பேர் தான் ஆல்ஃப்ரின். அதோட இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி ஓகே கேஸ், நான் வந்து கேலக்ஸி பற்றி பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறேன். ஆக்சுவலி நம்ம கேலக்ஸி ஆக்சுவலி அதோட ஒரிஜினலான நேம் என்னென்னா, அதோட ஒரிஜினல் நேம் தான் மில்கி வேன்னு சொல்லுவாங்க. அதுவே தமிழில் சொல்லணும்னா பால்வெளி அண்டம்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம கேலக்ஸியில் நம்மளால் வந்து நம்ம கேலக்ஸியை ஃபோட்டோ எடுக்க முடியாது ஆக்சுவலி. ஏன்னா உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு வீட்டில் இருக்கீங்க, உங்களால் அந்த வீட்டுக்குள்ளே இருந்துட்டு அந்த வீட்டை ஃபோ ஃபோட்டோ எடுக்க முடியுமா? இல்லை. நம்ம மில்கி வேயோட ஃபோட்டோ எப்படி எடுத்தாங்கன்னா, நம்ம கேலக்ஸிக்கு பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற கேலக்ஸிஸ் மாதிரியே அது கூட லிங்க் பண்ணி தான் கண்டுபிடிச்சாங்க. நம்ம கேலக்ஸி பக்கத்துலலாம் சின்ன சின்ன கேலக்ஸிஸ்லாம் இருக்குமே, நம்ம கேலக்ஸி மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன கேலக்ஸிஸ்லாம் யூஸ் பண்ணி தான் ஒரு சின்ன படம் மாதிரி உருவாக்கியிருக்காங்க நம்ம கேலக்ஸியோட ஃபோட்டோவை. ஆக்சுவலி நம்ம கேலக்ஸி ஆக்சுவலி எப்படின்னா, இது நம்ம கேலக்ஸி வந்து ஒரு ஸ்பைரல் கேலக்ஸி. அண்ட் கேலக்ஸிஸ் நிறைய டைப்ஸ் இருக்குது. அதில் இரகுலர் ஷேப் கேலக்ஸிஸ் கூட இருக்குது. ஸ்பைரல் கேலக்ஸினா அது கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு ரவுண்டு மாதிரி இருக்கும். அதாவது நம்ம கேலக்ஸி ஒரு ஸ்பைரல் கேலக்ஸி. சரி ஓகே கேஸ், நான் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன். அது என்னென்னா, நம்ம கேலக்ஸி சென்டரில் ஒரு சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் இருக்குது. அதோட நேம் தான் செஜிடேரியஸ் ஏன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கேலக்ஸியோட சென்டரில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஓவர் ஷேப் மாதிரி லைட்டாக இருக்கும். அந்த ஓவர் ஷேப்பில் நிறைய ஸ்டார்ஸ் இருக்குது. அது இல்லாமல் அந்த ஓவர் ஷேப்பில் கூடயே ரெண்டு பார்ட் வந்து அட்டாச் ஆகியும் இருக்கும். நீங்கள் கேலக்ஸியோட ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அந்த அதுக்குள்ளாலே நிறைய ஸ்டார்ஸ் இருக்க தான் செய்யுது. அதுக்குள்ளாலேயே நிறைய ஸ்டார்ஸ் வந்து இருக்குது. அதனால் நம்ம கேலக்ஸியும் மோஸ்ட்லி நம்ம சோலார் சிஸ்டம்லாம் நம்ம கேலக்ஸிக்குள்ளே தான் இருக்குது. அது மாதிரி நம்ம சோலார் சிஸ்டம் நம்ம கேலக்ஸியை தான் சுற்றி வந்துட்டு இருக்கு. நம்ம கேலக்ஸி இந்த யூனிவர்ஸை சுற்றி வந்துட்டு இருக்கு. இது இது வழக்கமாக அதான் கேலக்ஸி நடக்கிற விஷயம்தான். அதனால நம்ம கேலக்ஸி ஒளியை விட வேகமாக நம்ம கேலக்ஸி எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கு. அப்படின்னு யோசிச்சு பாருங்க, நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் கூட நம்ம கேலக்ஸி இப்போ எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கோம் நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் நம்ம கேலக்ஸியில் என்னெல்லாம் இருக்குன்னா, நம்ம கேலக்ஸியில் நிறைய ஸ்டார்ஸ் இருக்குது, நிறைய பிளானட்ஸும் இருக்குது, நிறைய ஆஸ்ட்ராய்ட்ஸும் இருக்குது, இருக்குது நிறைய பிளாக் ஹோல்ஸும், இந்த மாதிரி நிறைய நம்ம கேலக்ஸியில் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து தான் கேலக்ஸி. ஆனால் நம்ம கேலக்ஸி ஆக்சுவலி நான் நெபுலான்னு ஒன்று இருக்கும். நெபுலானா என்னென்னா, அதில் தான் ஒரு நட்சத்திரம் உருவாகும். அது நெபுலாவில் என்னெல்லாம் இருக்குன்னா, ஊற்று க்ளவுடு, நைட்ரஜன், இந்த மாதிரி பல விஷயம் அந்த நெபுலாக்குள்ளெல்லாம் இருக்கும். ஸோ அந்த நெபுலாக்குள்ளால தான் நிறைய ஸ்டார்ஸ் உருவாகும். ஆக்சுவலி நீங்கள் வந்து கவனிச்சிங்கன்னா, அந்த கேலக்ஸி ஃபோட்டோலாம் கவனிச்சிங்கன்னா, நம்ம மில்கியோட ஃபோட்டோவில் அந்த மில்கியோக்கு வெளியில கூட நிறைய ஸ்டார்ஸ் இருக்கும். ஆனால் அந்த ஸ்டார்ஸ்லாம் நம்ம கேலக்ஸிக்குள்ளால கூடிய நெபுலா தான் உருவாச்சு. ஆனால் அது காலப்போக்கில் தான் அது நம்ம கேலக்ஸி விட்டு வெளில போச்சு. காலப்போக்கில் தான் நம்ம கேலக்ஸி விட்டு அது வந்து கம்ப்ளீட்டாக வெளில போய் தான் இப்போ அங்கே அந்த இடத்துல அது கரெக்டாக இருக்குது. சரி கைஸ், நம்ம கேலக்ஸி பற்றி சொல்லிட்டோம் உங்களுக்கு. ஸோ கைஸ், நான் அந்த வீடியோ நான் வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ கைஸ், இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி கைஸ், நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது வரையும் உங்கள் விடைபெறுவது உங்கள் ஆல்ஃப்ரின். டாடா, பாய்.